ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. பகவத் கீதை உண்மை உருவில் அத்தியாயம் இரண்டு, கீதையின் உட்பொருள் சுருக்கம், பதம் முப்பது. தேஹி நித்யம் அவத்யோயம் தேகே சர்வஸ்ய பாரத தஸ்மாத் சர்வாணி பூதானி நத்வம் சோசித்தும் அர்ஹசி. தேஹி பௌதிக உடலின் உரிமையாளன், நித்தியம் நித்தியமாக, அவத்ய கொல்லப்பட முடியாதவன், அயம் இவ் ஆத்மா, தேகே உடலில், சர்வஸ்ய எல்லோரது, பாரதா பரதகுலத் தோன்றலே, தஸ்மாத் எனவே, சர்வாணி எல்லா, பூதானி பிறந்த உயிர்வா உயிர்வாளிகள், ந ஒருபோதும் இல்லை, துவம் நீ, சோசித்தும் கவலைப்பட, அர்ஹசி தகுதி. மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை வழங்கியவர் தெய்வ திரு ஆசா பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர். மொழிபெயர்ப்பு: பரதகுலத் தோன்றலே, உடலில் உறைபவன் ஒருபோதும் அழிக்கப்பட முடியாதவன். எனவே எந்த உயிர்வாளிக்காகவும் நீ வருந்த வேண்டிய தேவையில்லை. பொருளுரை: அழிவற்ற ஆத்மாவை பற்றிய விளக்கத்தை இத்துடன் முடிக்கின்றார் பகவான். அழிவற்ற ஆத்மாவை பலவிதமாக விளக்கியதன் மூலம் உடல் தற்காலிகமானது என்றும் ஆத்மா நித்தியமானது என்றும் பகவான் கிருஷ்ணர் நிலைநிறுத்தியுள்ளார். எனவே தனது பாட்டனாரும் ஆசிரியரும் பீஷ்மரும் துரோணரும் போரில் இறந்து விடுவார்கள் என்ற பயத்தினால் சத்திரியனான அர்ஜுனன் தனது கடமையை புறக்கணிக்க கூடாது. ஆத்மா என்று ஒரு பொருள் இல்லையென்றோ, ரசாயன பொருட்களை கலப்பதன் விளைவாக ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில், முதிர்ச்சி பெற்ற சூழ்நிலையில் உயிருக்கான அறிகுறிகள் தோன்றுகின்றன என்றோ வீணாக கற்பனை செய்து கொண்டிராமல் ஸ்ரீ கிருஷ்ணரின் அதிகாரத்தன்மையை ஏற்று ஜட உடலிலிருந்து வேறுபட்டதான ஆத்மா என ஒன்று இருப்பதை நாம் நம்ப வேண்டும். ஆத்மா நித்தியமானது என்ற போதிலும் வன்முறை ஆதரிக்கப்படுவதில்லை. அதே சமயம் போரின் சமயத்தில் வன்முறைக்கான தேவை இருப்பதா இருப்பதால் அது மறுக்கப்படுவதும் இல்லை.
எனினும் அத்தேவையானது கடவுளின் அனுமதியைக் கொண்டு நிர்ணயிக்கப்படுகின்றது. மனம் போன போக்கில் செயலாற்றக்கூடாது. இத்துடன் பக்திவேதாந்த பொருளுரை நிறைவடைகிறது. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷா சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா krishna krishna Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. இந்த பகுதியில் பகவத்கீதை இந்த பகுதியில் கிருஷ்ணர் ஆத்மாவின் குணங்களை பல்வேறு கோணல்களில் விவரிச்சிருக்கிறார். இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார். என்னன்னா, இந்த ஆத்மாவுடைய குணங்கள் எல்லாம் சொல்லிட்டு பிறகு இந்த ஆத்மா இந்த பகுதி உலகத்துல எப்படி செயல்படணும் அப்படிங்கிறத விளக்க போறார். ஸோ இந்த பகுதியில் ஆத்மாங்கிறது ஒரு நித்தியமான ஒன்று அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம நடைமுறை வாழ்க்கையில கூட நம்ம பொதுவாக மக்கள் ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது அப்படின்னா, அந்த ரெண்டு பொருள் இருக்குது அப்படின்னா, எது நிரந்தரமாக நம்ம கூட இருக்கக்கூடியதோ அதை நம்ம விருப்பம் விரும்புவது வாஸ்தவம். நம்மகிட்ட ரெண்டு ஒரு பொருளை நம்ம எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க, ஒன்று சிறிது காலம்தான் அதை வந்து பயன்படுத்த முடியும். அதே மாதிரி இன்னொரு பொருள் இருக்குது, அந்த பொருள் வந்து நீண்ட நாள் உழைக்கக்கூடிய ஒன்றுது அப்படின்னா நம்ம மனதானது நீண்ட நாள் வரக்கூடிய ஒன்றை நம்ம விரும்ப விருப்பப்படுவோம். அதுபோல் உறவுகளில் கூட ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஒருத்தர் வந்து நம்ம ஒரு தற்காலிகமாக நம்ம கூட வராங்க, அது நம்ம பயணிக்கும் போது ரயில் பயணத்தின் போது வராங்க அப்படின்னா அவங்க மேலே இருக்கக்கூடிய பற்று பாசம் அப்படிங்கிறத விட நம்மளுடைய நிரந்தரமாக நம்ம கூட வரக்கூடிய ஒருத்தர் நம்மளோட நண்பர், அவர் மேலே இருக்கக்கூடிய பாசம்ங்கிறது பற்றுங்கிறது அதிகமாக இருக்கும்.
போல் விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிற கண்டுபிடிப்புகளில் கூட நிரந்தரமாக பயன்படக்கூடிய பயன்படுத்த முடிய முடிய முடியிற அளவுக்கு இருக்கிற மாதிரி தான் அந்த ஒரு ஒரு பொருளை வந்து கண்டுபிடிப்பாங்க. தன்னுடைய முழு புத்தியும் பயன்படுத்தி ஒரு ஒரு பொருளை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா அது ஏதாவது ஒரு ஒரு ப்ராப்ளத்துக்கு ஒரு நிரந்தர சொல்யூஷனாக இருக்கணும். அந்த மாதிரி தான் அவங்க கண்டுபிடிப்பாங்க. இல்லை இது வந்துட்டு ஒரு ஒரு தற்காலிகமானது ஒன்று அப்படின்னா அதில் அவங்க வந்துட்டு ஒரு அவங்க அந்த அளவுக்கு மன மன மனதை போட்டு நம்ம கண்டுபிடிக்க அதற்குண்டான தீர்வு காணுறது யாரும் விரும்ப மாட்டாங்க. அதுபோல் நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் நிரந்தரமாக இருக்கணும், நிரந்தரமாக செயல்படுத்த வேண்டும், நிரந்தரமான உண உறவுகள், நிரந்தரமான புத்தி, ஸோ அதுபோல் இதெல்லாமே நிரந்தரமாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம விருப்பப்படுறோம். அது போலவே நம்மளுடைய வாழ்க்கையும் நிரந்தரமானது ஒன்று அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படின்னா நம்ம நிரந்தரமான வாழ்க்கை வாழ்வதற்கு நம்ம என்ன வழியோ அதை நம்ம பின்பற்ற வேண்டும். அதில் நம்ம அறியாமையால் நம்ம இருந்துடக்கூடாது. நம்ம பிறக்கும்போது நம்ம அறியாமை இல்லாமல் இருந் பிறந்திருக்கலாம். எல்லோருமே அறியாமையில தான் நம்ம பிறந்திருக்கிறோம். நம்மளுடைய வாழும் தருவாயில, வாழ்க்கை வாழும் கட்டத்தில் ஒரு உன்னத அறிவு இருக்குது அப்படின்னா அதை நாம் முழு மனதோடு அதை அதை பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றினோம் அப்படின்னா நம்மளுடைய எதிர்காலமானது ஒரு உன்னதமான வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். அந்த வாழ்க்கை அந்த வாழ்க்கை வாழ்வதற்கு உண்டான உன்னத அறிவு தான் வேத இலக்கியங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றன. வேத இலக்கியங்களில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்கள் எல்லாமே ஒரு உயர்நிலையில நம்ம கருதி அதை நம்ம வந்துட்டு வாழ்க்கையில் பயன்படுத்த முற்பட வேண்டும். வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது என்ன? நாம் இந்த தற்காலிகமாக வாழக்கூடிய உடலை பெற்றிருக்கிறோம். ஆனால் அந்த உடல் அழியக்கூடிய சக் இயற்கை அதற்கு இருக்கு. அந்த அழியக்கூடிய இயற்கை இருக்குது அப்படிங்கிறதுனால அது அந்த அந்த உடலோடு நம்ம அடையாளப்படுத்தி கொண்டே நம்ம இருந்தோம் அப்படின்னா அது அறியாமையில நம்ம வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். நம்மளுடைய அனுபவத்தில் நாம் ஒரு ஒரு மனிதன் வந்து குழந்தை பருவத்தில் பார்த்துருக்குறோம், பால்ய பருவத்தில் பார்த்துருக்குறோம், இளமை பருவத்தில் இருக்கிறத பார்த்துருக்குறோம். சிறிது காலம் ஆக ஆக அந்த தன்னுடைய புலன்கள் எல்லாமே தன் செயலில் இழந்து ஒரு மு முதுமை அடையிறத நம்ம பார்க்குறோம். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த முதுமையானவன் கூட இறக்கும் தருவாயில் தருவாயை நோக்கி செல்கிறான், மரண படுக்கையில் இருக்கிறான். நம்மளோட உடல் செயலை இழந்ததுக்கு அப்புறம், முழுமையாக செயலை இழந்ததுக்கு அப்புறம் அந்த மரணம் அடை அவன் வந்து மரணம் அடைய தேவை நேரிடுது. மரணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அந்த ஆ அந்த அந்த உயிர் சக்தி அந்த உடலிலிருந்து வெளியேறி விடுகிறது. ஒரு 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 இறந்த ஒரு ஜடல் உடலுக்கும் ஒரு உயிர் வாழ் ஒரு உயிரோடு வாழ்கின்றவனுக்கு என்ன வித்தியாசம்? ஒரு இதில் உயிர் சக்தி இருக்குது, இன்னொரு இதில் உயிர் சக்தி இல்லை, பிரிஞ்சிருச்சு. அந்த பிரிந்த அந்த அந்த உயிர் சக்தி தான் நாம். அந்த உயிர் அந்த உயிரானது அந்த உடல்ல இருக்கும் வரைக்கும் தான் உடல் இயங்கிக்கிட்டு இருந்தது. அந்த உயிர் உடலிலிருந்து வெளியேறினதுக்கப்புறம் அந்த உடல் ஒரு ஜட பொருளாக தான் இருக்கு. அதில் எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் அதில் கிடையாது, எந்த ஒரு உணர்ச்சியும் அதில் அதில் நம்ம காண முடியாது. அதுபோல் இந்த உண்மையை நாம் ஆணித்தனமாக மனதில் ஏற்று அதற்கு என்னங்க நம்ம நம்ம செயல்பட வேண்டும். வாழ்க்கையில் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் தன்னை பற்றின இந்த ஞானத்தை மு முதல்ல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். நான் நிரந்தரமானவன் அப்படிங்கிறது.
இப்போ நிரந்தரமானவன் அப்படின்னா, மேலும் வேத இலக்கியங்கள் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்த நிரந்தரமான ஆத்மா ஒரு தற்காலிக சூழ்நிலையில இந்த பௌதிக உடலோடு பிணைக்கப்பட்டுள்ளது. இந்த உலகத்துல நாம எல் விரும்புவது எல்லாமே ஒரு ஒரு சாஸ்வதம், அது நிரந்தரமான ஒன்று. இருந்தும் இந்த உடல் இந்த உலகத்துல நம்ம பெறக்கூடிய இது என்ன அப்படின்னா, நமக்குன்னு எதுவுமே நிரந்தரமாக எதுவும் ஒன்று அமைவது கிடையாது. காலத்தின் கட்டாயத்தின் காலத்தின் வலுக்கட்டாயத்துல எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உறவுகளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கண்டுபிடிப்புகளாக இருந்தாலும் சரி, அது நம்மோடு நீடித்து வருவது கிடையாது, இருப்பது கிடையாது. எல்லாமே தோன்றி சிறிது காலம் இருந்து அப்புறம் மறைகின்றன. மேலும் நம்ம உடல் பெற்றிருப்பதன் மூலமாக நோய், முதுமை, இறப்பு அப்படிங்கிறத நம்ம சந்திக்க நேரிடுது. அது மட்டுமல்லாமல் இந்த உடலால், உடல், மனம் இதனால் பல பிரச்சனைகள் நம்ம சந்திக்கிறோம். அல்லது மற்ற ஜீவராசிகள் மூலமாக பல பிரச்சனைகளை சந்திக்கிறோம். அல்லது இயற்கை சீ சீற்றங்களால் பல இன்னல்களை நம்ம வந்துட்டு அனுபவிக்க வேண்டியது இருக்குது. ஆக நாம் நித்தியமானவனாக இருந்தாலும் இந்த பௌதிக உலகத்தில் நாம் ஒரு நித்தியமான ஒன்றை நம்மளை நம்ம வந்துட்டு எதினையும் காண முடியாது, அனுபவிக்கவும் முடியாது. இந்த பௌதிக உலக வாழ்க்கையே ஒரு நித்தியமற்ற வாழ்க்கையும் ஒரு அசௌகரியமான வாழ்க்கையும். எல்லா வகையிலும் நம்ம ஒரு சௌகரியமாக வாழணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அப்படி முடிவது இல்லை. எல்லா தருணத்திலையும் நமக்கு இன்னல்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. ஆக இதிலிருந்து விடுதலை அடைவதற்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம இந்த உயிர் சக்தி ஆத்மா நித்தியமானது ஒன்றுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அல்லவா? இந்த உயிர் சக்தியோடைய காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொண்டோம் அப்படின்னா, அந்த கா அந்த காரணத்துக்கும் நமக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொண்டோம் அப்படின்னா, நம்ம எளிமையாக இந்த இந்த பவு இந்த இன்னல்களிலிருந்து விடுபடுவதற்கு உண்டான வழியை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். உயிர் சக்தியோடைய காரணம், அதாவது பரிபூர்ண உண்மை பரசக்தி, அந்த சக்தி அதிலிருந்து வெளிவரக்கூடியது இரண்டு வகையான சக்திகள். ஒன்று இந்த உயிர் ஜீவாத்மாக்கள், இன்னொன்று இந்த ஜட பொருட்கள். இந்த ஜட பொருட்கள் வந்துட்டு ஒரு தாழ்ந்த சக்தி அப்படின்னும், இந்த ஜட பொருளானது வந்துட்டு ஒரு எட்டு கலவைகளான ஆனது அப்படின்னும் இருக்கு. அது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படிங்கிற ஸ்தூல சக்தியும், மனம், புத்தி, அகங்காரம் அப்படிங்கிற சூக்ஷ்ம சக்தியானது தாழ்ந்த சக்திகள். உயிர்வாளி அப்படிங்கிறது ஒரு உயர்ந்த சக்தி. இந்த உயர்ந்த சக்தி பரசக்தியோட குணத்தால ஒன்றி இருக்கின்றது அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். அதான் வேதங்களிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும், நம்ம பெறக்கூடிய ஞானம். உயர் சக்தியானது மேலும் இன்னொரு வேதங்கள்ல எப்படி விளக்கப்பட்டிருக்குது அப்படின்னா, அது ஒரு வெறும் சக்தியாகவும் விளக்கப்பட்டிருக்கு, அந்த சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு ஒரு சக்திமானாகவும் விளக்கப்பட்டிருக்கு. ஆனா உண்மையை கண்டறிந்தவர்கள் இந்த என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த அந்த இந்த பரசக்திக்கும் சக்திமானுக்கும் நம்ம பிரித்து பார்க்க முடியாது. இதுதான் அவங்க வந்து விளக்குறாங்க. பாகவதம் சொல்லக்கூடியது என்னன்னா, வதந்தி தத்துவ விதஸ்தத்துவம் யஜ்ஞானம் அத்வயம் பிரம்மேத்மி பரமாத்மேத்மி பகவானிதி சப்தத்தே அப்படின்னு விளக்கப்பட்டிருக்கு. ஒரு உண்மையை கண்டறிந்தவர்கள் பிரம்மன், பரமாத்மா, பகவான் அப்படிங்கிற அந்த இதுக்கு எதுலையுமே வித்தியாசம் காண மாட்டார்கள், காண முடிவதில்லை. அதுதான் அவங்களுடைய கருத்து. ஆக சக்தி அப்படின்னு உயர்ந்த சக்தி இருக்குது அப்படின்னா அதை பெற்றிருப்பவர் யாரு? சக்திமான். ஸோ அந்த சக்தியுடைய அந்த சக்திமானை நம்ம பின்பற்றும் போது அல்லது அவர் வழி நம் நான் நட நடந்து கொள்ளும் போது நம்ம உன்னத வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். பகவத்கீதையிலே பின்வரும் அத்தியாயங்கள்ல கிருஷ்ணர் இது வந்து ஏழாம் அத்தியாயத்துல சொல்றாரு. மையாசக்த மனப்பார்த்தா யோகம் யுஞ்சன் யதாசிரக சம்சயம் சமக்ரோமாம் த பரதரம் ஞான்யத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சய மயி சர்வம் இதம் புரோத்தம் சூத்ரே மணிகணா ஹிவா. பகவத்கீதையில கிருஷ்ணர் இதை வந்து சொல்றார் ஏழாம் அத்தியாயத்துல. எல்லா உயிர்வாளிகளுக்கும் என்னை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன அப்படிங்கிறத விளக்குறார். ஆக நம்ம உயர் சக்தி ஜீவசக்திகளாக இருக்கக்கூடிய நாம பரம்பொருளையே நாம் சார்ந்துள்ளோம். இப்படி ஒரு நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளனவோ அப்போ அந்த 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 முத்துக்கள் எல்லாமே அந்த நூலை சார்ந்து இருக்கின்றனவோ அதுபோல நம்ம ஜீவாத்மாக்களால் எல்லோருமே உயர் பரிபூர்ண உண்மையான சக்திமானான பரதத்துவமான கிருஷ்ணரை நாம் சார்ந்துள்ளோம். இதையும் நம்ம நம்ம ஆணித்தரமாக நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம அவர் அவரை சார்ந்துள்ளோம் அப்படின்னா நமக்கும் அவருக்கும் உண்டான உறவு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அது எப்படிப்பட்ட உறவு அப்படின்னா, இதை பகவானே சைத்தன்ய மகாபிரபு அவதாரத்துல என்ன சொல்றார் அப்படின்னா, ஜீவேர சொரூபகோய் கிருஷ்ணேர நித்யதாஸ். ஜீவாத்மாக்கள் எல்லோரும் கிருஷ்ணருடைய நித்தியமான சேவகர்கள் அப்படிங்கிறத சொல்றார். அவருக்கும் நமக்கு உண்டான உறவு ஆனது வந்து ஒரு நித்தியமான சேவை செய்யக்கூடிய ஒரு எஜமானும் சேவகனும், அவனுக்கு இருவருக்கும் இருக்கக்கூடிய உறவு எப்படியோ அதுபோல நமக்கும் பரம்பொருளுக்கும் இருக்கிறது. இதுதான் சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு. முதல்ல உறவு அப்படிங்கிறது இருக்கு, அது நித்தியமானது அப்படிங்கிறத சொல்றாரு. இதுதான் ஜீவாத்மாவுடைய உன்னத இயற்கை அப்படின்னு இதில் வெளிப்படுத்துறாரு. ஆக நம்ம இந்த பௌதிக உலகத்துல நம்ம செய்து கொண்டு இருக்கக்கூடிய செயல்கள் எல்லாம் என்ன, எந்த என்ன மாதிரியான செயல்கள், இதுக்கு இது நம்ம இதனோட பலன் என்ன? இது வெறுமனே நம்மளுடைய உடலையும் மனதையும் திருப்திப்படுத்துவதற்காக செய்யக்கூடிய செயல்கள். உடல் தேவைகளையும் நம்ம மனக்கற்பனையால் எழக்கூடிய சிந்தனைகளை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்பட செய்து கொண்டிருக்கின்ற செயல்கள். மேலும் உடல் தேவைகளுக்கு பூர்த்தி செய்வதற்கான செய்யப்படக்கூடிய செயல்கள், நம்மளுடைய சாப்பிடுவது, தூங்குவது, புலன் இன்பம் செய்து கொள்வது, நம்ம எதிரிகளிடமிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்வது, எல்லாமே நம்ம உடல் மன தேவைகள் தேவைகளை பூர்த்தி செய்வதற்குண்டான செயல்கள். ஆக இந்த செயல்களிலிருந்து இந்த செயல்களையே நம்ம வந்து செய்து கொண்டு இருக்காம வாழ்வில் உன்னத நிலையை அடைவதற்குண்டான செயல்களை நம்ம மேற்கொள்வதற்கு இந்த மனித பிறவியை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு அந்த மனித பிறவியே நம்ம வந்துட்டு அதை அடைவதற்கு தான் அடைவதற்கு ஏற்றாற் போல ஒரு உடலை தான் நம்ம பெற்றிருக்கிறோம். அந்த மனித பிறவியில மட்டும்தான் இந்த நம்ம நம்மளால் புரிந்து கொள்ள இயலும். இந்த அரிய வாய்ப்பை நம்ம வந்துட்டு இந்த மனித பிறவியில் நம்ம நழுவு விட்டுறக்கூடாது. அப்படி நழுவு விட்டுட்டோம் அப்படின்னா மீண்டும் இந்த மாதிரியான மனித உடல் நமக்கு மனித இந்த சிந்தனையானது மீண்டும் நமக்கு கிடைப்பது மிகவும் அரிது. எனவே இந்த பகவத்கீதையில் நம்ம சொல்லப்பட்டிருப்பதன் மூலமாக நம்ம வாழ்வை அமைத்து கொண்டு பகவத்கீதையின் கருத்துக்களை நம்ம முழு மனதோடு ஏற்று அதை நம்ம பின்பற்றி பின்பற்ற வேண்டும். பின்பற்றி வாழும்போது இந்த வாழ்வில் ஒருத்தன் ஒரு உன்னத நிலையை அடைய முடியும். மேலும் இதில் கிருஷ்ணர் வந்துட்டு இதில் தெளிவாக பின்வரும் அத்தியாயங்கள்லாம் சொல்கிறாரு. இந்த மாதிரி ஆனால் வாழ்க்கை பாதையில் இழப்பு அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. பௌதிக ரீதியாக பௌதிக உலகத்தில் வேணால் நம்ம நிறைய விஷயங்கள் வந்துட்டு நம்ம இழந்திருக்கிறோம். ஆனால் ஆன்மீக பாதையில் எந்த ஒரு இழப்பும் கிடையாது. ஏன்னா நம்ம இந்த பிறவியில் நம்ம எந்த அளவுக்கு நம்ம முன்னேறி இருக்கிறோமோ அந்த முன்னேற்றமானது பகவானின் கருணையின் மூலமாக அடுத்த பிறவியில் நம்ம பெற பெறக்கூடும். அதனால் எந்த ஒரு இழப்பும் இதில் கிடையாது அப்படிங்கிறது பகவான் கிருஷ்ணர் வந்துட்டு தெரிவிக்கிறார். அப்போ எந்த ஒரு இழப்பும் இல்லை அப்படின்னா நம்ம ஏன் அதை வந்து நம்ம முழு மனதோடு ஏற்று நம்ம பின்பற்றக்கூடாது? பின்பற்றினோம் அப்படின்னா நம்மளோட ஒரு உன்னத நிலையை நம்ம இந்த பிறவியிலேயே நம்ம புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு இந்த பௌதிக பந்தத்திலிருந்து நம்ம விடுபட முடியும். இதுதான் பகவத்கீதையில கிருஷ்ணர் இந்த விஷயத்து இதான் மீண்டும் மீண்டும் நமக்கு தெரிவிக்கிறார். இத்துடன் இந்த பகவத்கீதை சொற்பொழிவை நம்ம நிறைவு செய்து கொள்ளும். ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய்.